திருச்சிற்றம்பலம். உழவாரத் திருத்தொண்டராம் திருநாவுக்கரசர் தல யாத்திரையிலே பல தலங்களை வழிபட்டு 135 தலங்களை வழிபட்ட பின்னர் அவர் பல்வேறு அடைமொழிகளைக் கொண்ட திருத்தாண்டகத்தை அருளிச் செய்கின்றார். அவ்வகையில் சேத்திரக்கோவை என்று சொல்லக்கூடிய பல்வேறு தலங்களினுடைய சிறப்பை எடுத்து இயம்பக்கூடிய திருத்தாண்டகத்தை சேத்திரக்கோவை திருத்தாண்டகம் என்ற அடைமொழியோடு நாம் நூல்களில் காண முடிகின்றது. தில்லை சிற்றம்பலம் தொடங்கி பல்வேறு திருத்தலங்களை நமக்காக அறிமுகப்படுத்துகின்றார் அப்பர் பெருமான். திருச்சிற்றம்பலம். தில்லை சிற்றம்பலமும் செம்பொன் பள்ளி தேவன் குடி சிறா பள்ளி தெங்கூர் கொல்லி குளிரறை பள்ளி கோவல் வீரட்டம் கோகரணம் கோடிக்காவும் முல்லை புறவம் முருகன் பூண்டி முழையூர் பழையாறை சத்திமுற்றம் கல்லில் திகழ் சீரார் காளத்தியும் கையிலாயநாதனையே காணலாமே, கையிலாயநாதனையே காணலாமே. ஆர்மூர் மூலத்தானம் ஆனை காவும் ஆக்கூரில் தான் தோன்றி மாடம் ஆவூர் பேரூர் பிரமபுரம் பேராவூரும் பெருந்துறை காம்பிலி பிடவூர் பேனூர் ஊரார் குறுக்கை வீரட்டனமும் கோட்டூர் குடமூக்கு கோழம்பமும் காரார்கழு குன்றும் காண பேரும் கையிலாயநாதனையே காணலாமே, கையிலாயநாதனையே காணலாமே. இடைமருது ஈங்கோய் இராமேஸ்வரம் இன்னம்பர் ஏரிடவை ஏம பெரூர் சடைமுடி சாலை கூடி தக்களூர் தலையாலங்காடு தலை சங்காடு கொடுமுடி குற்றாலம் கொள்ளம் புதூர் கோத்திட்டை கோட்டாறு கோட்டுகாடு கடைமுடி கானூர் கடம்பம் தூரை கைலாய கைலாய நாதனையே காணலாமே. எச்சில் இளமர் ஏமநல்லூர் இலம்பையம் கோட்டூர் இறையான் சேரி அச்சிறு பாக்கம் அளப்பூர் அம்பர் ஆவடு தண்துறை அழுந்தூராரை கச்சினம் கச்சினம் கற்கூடி கச்சூரால கோயில் கரவீரம் காட்டுப்பள்ளி கச்சி பல தளியும் ஏகம்பத்தும் கையிலாய நாதனையே காணலாமே. கையிலாய நாதனையே காணலாமே. நரையூரில் சித்தீச்சரம் நள்ளாறு நாரையூர் நாகேச்சரம் நல்லூர் நல்ல துறையூர் சோற்று துறை சூழ்மங்கை தோணிபுரம் துருத்தி சோமீச்சரம் உறையூர் கடல் ஒற்றியூரு ட்ரித்தூர் ஓமாம்புலியூரோர் ஏடகத்தூர் கரையூர் கரு பரியல் கன்றாப்பூரும் கையிலாய நாதனையே காணலாமே. புலிவலம் புத்தூர் புகலூர் புன்கூர் ஓர் புறம்பயம் பூவணம் பொய்கை நல்லூர் வலிவலம் மார்பேறு வாய்மூர் வைகல் வலஞ்சுழி இவாஞ்சியம். வலிவலம் மார்பேறு வாய்மூர் வைகல் வலஞ்சுழி வாஞ்சியம் மருகல் வன்னி நிலமலினை தான தோடத்தானத்தூர் நிலவு பெருங்கோயில் பல கண்டாள் தொண்டீர். கலிவலி மிக்கோனை கால் விரலால் செற்ற கயிலாயநாதனையே காணலாமே. கயிலாயநாதனையே காணலாமே. திருச்சிற்றம்பலம்.